இப்ராஹிம் இஸ்லாம் 10 மாத காலம் பிரச்சாரம் செய்கிறோம். இது ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சாரம் செய்கிறீங்க? இப்ராஹிம் பற்றி எங்களுக்கு தெரியாம இருக்கு. நாங்கள் வருஷம் வருஷம் குர்பானி கொடுக்குறோமே, அவங்க தியாகத்தை நிறைவு கூடுறோமே அப்படின்ட்டு மக்கள் மத்தியில் சமூகத்தில் அது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு. அதை ஒட்டியே அந்த கேள்விக்கு பதில் தரணும்.
இப்போ ஒரு 10 மாத காலம் வந்து அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் நபி என்ற பெயரில் வந்து நீங்கள் ஒரு அஜெண்டா எடுத்து செய்கிறீங்களே, அதன் பேரில் ஏராளமான காரியங்களை வந்து நீங்கள் செய்கிறீங்க. இப்ராஹிம் நபியை பற்றி பல்வேறு விதமான செய்திகளை சொல்கிறீங்க. அதான் எங்களுக்கு தெரியுமே, இப்ராஹிம் நபியை பற்றி எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் தான் வருஷம் வருஷம் குர்பானி கொடுக்கோம். என்ன நினச்சிக்கிட்டாங்க, குர்பானி கொடுத்தா நாங்கள் இப்ராஹிம் நபியை பற்றி எங்களுக்கு தெரியும், பக்ரீத்தில் தான் இப்ராஹிம் நபியை பற்றி பேசுகிறாங்களே, இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை பற்றி சொல்கிறாங்களே, அப்போ இதெல்லாம் நாங்கள் கேட்க தானே செய்கிறோம். நீங்கள் தனியாக எதுக்கு ஒரு 10 மாதம்?